நீங்க நிறைய பேர் நினைக்கிறாங்க, ஊழியம் செய்யணும் அப்படின்னா நல்லா பேசணும், எல்லாருக்கும் முன்னாக நல்ல வசனத்தை எடுத்து உதாரணங்களை எடுத்து கவர்ச்சிகரமாக காது கினிமையாக கேட்குறவங்களுக்கு ரொம்ப உற்சாகம் உண்டாக்குறபடி நல்ல வசனத்தை தெளிவாக பேசிட்டோம்னா நம்ம பெரிய பிரசங்கியார், நம்ம பெரிய ஊழியம் செஞ்சிட்டோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது ஊழியத்தில் ஒரு பகுதி தான். அவர் சொல்லுகிறாரு, உங்களுக்கு உபதேசம் பண்ணாங்க சில பேர், உங்களுக்கு நல்ல போதகம் பண்ணாங்க சில பேர். நீங்க அவங்களுடைய உபதேசத்தை கேட்டுட்டு மாத்திரம் எழும்பி போயிடாதீங்க, அவர்களுடைய நடக்கையை பாருங்க. அவருடைய பிரசங்கத்தை மட்டும் கேட்காதீங்க, அவங்க வாழ்க்கையை பாருங்க, அவங்க நடக்கையை நன்றாய் சிந்தித்து பாருங்க, அவருடைய விசுவாசத்தை பின்பற்றுங்க. அப்போ ஒரு ஊழியக்காரன் எழும்பி கர்த்தருடைய வார்த்தையை அறிவிக்கும் போது ஜனங்கள் அவனுடைய வார்த்தையை மட்டும் கேட்டுட்டு நல்ல பிரசங்கம் பண்றீங்க பிரதர், நல்ல பிரசங்கம் பண்றீங்க சிஸ்டர், அருமையா நீங்க போதிக்கிறீங்க அப்படின்னு கைத்தட்டு வாங்கிட்டு நம்ம போயிட முடியாது. அப்போஸ்தலனாகிய பவுல் அப்படி நான் நல்ல பிரசங்கம் பண்ணேன், நல்ல பேர் வாங்கிட்டேன் அப்படின்னு பெருமையில போயிடல. அது ஒரு பகுதி தான். அடுத்த பகுதி சொல்றாரு, நீங்க என்ன பின்பற்றணும்னு சொல்லி உங்களுக்கு முன்பாக மாதிரியாக நடந்தேன். பிரசங்கம் பண்றது மாத்திரம் இல்லை. ஒரு முறை ஒரு ஊழியக்காரன் இடத்துல ஒருவன் ஊழிய பயிற்சி பெறுவதற்காக வந்தானா. ஒரு சின்ன வாலிபன் வந்தான். பயங்கர உற்சாகமாய் கர்த்தர் மேல் வைராக்கியமான ஒருவன், எப்படியாவது நல்ல ஊழியம் செய்யணும் ஆசையோடு அந்த பாஸ்டர்ட்ட ஊழிய பயிற்சிக்காக சேர்ந்தான். ஒரு நாள் அந்த பாஸ்டர் சொன்னாராம், தம்பி இன்னைக்கு சாயங்காலம் ஊழியம் இருக்கு, வா நம்ம போகலான்னு சொன்னோம். உடனே அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அடா இவ்வளவு நாள் பாஸ்டர் கூட சும்மா உட்காந்துருந்தோம், இன்னைக்கு ஊழியத்துக்கு கூட்டு போறேன்றாரு, நம்ம போகலான்னு சொல்லிட்டு அவன் உடனே ட்ரம் எடுத்துக்கிட்டான், அவன் நோட்டீஸ் எல்லாம் அந்த ட்ராக்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டான், பைபிள் எடுத்துக்கிட்டான், பேக் எல்லாம் எடுத்துக்கிட்டு ஆயத்தமாகி ரெடியா நின்னான். பாஸ்டர் ரெடியானார், ஜெபம் பண்ணார், ஆண்டவரே இன்னைக்குள்ள ஊழியத்தை மகிமையாய் நிறைவேற்ற கிருபை தாரும் அப்படின்னு பாஸ்டர் ஜெபம் பண்ணிட்டு போலாமாப்பான்னாரு. உடனே இவனும் போலாம் பாஸ்டர், இன்னைக்கு நல்ல ஊழியம் செய்ய போறோம்னு சொல்லிட்டு கிளம்பி போனான். கிளம்பி போனா பாஸ்டர் நடந்து போயிட்டு இருக்காரு. இவன் பின்னாடி போனா நல்ல ஜனக்கூட்டமான இடம் இருக்கு. இவன் நினைத்தானா, அட இந்த இடத்துல ஒரு ஸ்டாண்டை போட்டு இங்க ஒரு ஊழியம் செஞ்சு பிரசங்கம் பண்ணி சாட்சி சொன்னா நிறைய பேர் ரட்சிக்கப்படுவாங்கன்னு சொல்லிட்டு பாஸ்டர் நிப்பார்னு எதிர்பார்த்தா பாஸ்டர் நிக்கவே இல்லை. பாஸ்டர் நடந்து போயிட்டே இருக்கிறார். இவன் என்ன பாஸ்டர் நடந்து போறார். அடுத்து ஒரு பஸ் ஸ்டாண்ட் வந்துச்சான், அங்கேயாவது நிப்பாருன்னு பார்த்தா நிக்க மாட்டேங்கிறாராம். மார்க்கெட் வந்துச்சான், நிப்பாருன்னு பார்த்தா நிக்க மாட்டேங்கிறாராம். அப்படியே சுத்தி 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 2 மணி நேரம் அப்படியே சுத்தி நடந்து திருப்பி ஆலயத்துக்கு வந்துட்டாராம். இவனுக்கு ஒன்றும் புரியல, என்ன ஊழியத்துக்குன்னாரு, ஒரு பாட்டு பாடல, ட்ரம் அடிக்கல, வசனம் சொல்ல, சாட்சி சொல்ல, வந்துட்டு ஜெபம் பண்ணார். ஆண்டவரே என்னை கொடுத்த மகிமையான ஊழியத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம் பா அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணார். இவனுக்கு ஒன்றும் புரியல, ஒரு வார்த்தை பேசல, ஊழியம் செஞ்சோன்னு சொல்றாரு.
சரி, ஏதோ இப்போ ஏதோ ஒன்று சொல்றாரு போலன்னு விட்டுட்டான். அடுத்த நாள் திருப்பி சொன்னாராம், தம்பி இன்னைக்கு கூட ஒரு ஊழியத்துக்கு நம்ம போகலாம். சரி, இவன் கிளம்பி ரெடியானுன்னா நேற்றைக்கு என்ன பண்ணாரோ அதே மாதிரி சுத்தி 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 2 மணி நேரம் சுத்திட்டு ஆலயத்துக்கு வந்துட்டாராம். வந்து ஜெபம் பண்ணார், ஆண்டவரே இன்னைக்கு இவ்வளோ மகிமையான ஊழியத்தை தந்தீரே, உமக்கு நன்றி அப்பா. இவனுக்கு என்ன சொல்லனே புரியல. அடுத்த நாள் எழும்பினாராம், தம்பி இன்னைக்கு ஒரு மகிமையான ஊழியம் செய்ய போறோம். இவனும் எல்லாம் கிளம்பிட்டு போனான். இதே மாதிரி 2 மணி நேரம் சுத்திவிட்டு திருப்பி வந்து உட்காந்துட்டான், ஜெபம் பண்ணார். இவனுக்கு பொறுக்க முடியல. உடனே கேட்டான், என்ன பாஸ்டர் ஒரு சாட்சி சொல்ல, ஒரு பிரசங்கம் பண்ணல, ஒரு ஜெபம் பண்ணல, இத்தனை ஜனங்களுக்கு ஒரு டிராக்ஸ் கூட கொடுக்கல, நீங்க என்ன ஊழியம் பண்ணணும்னு ஜெபம் பண்றீங்க, இதெல்லாம் ஒரு ஊழியமா? சுத்தி சுத்தி நடக்கிறது ஊழியமா? அப்ப அந்த முதிர்ந்த பாஸ்டர் சொன்னாரா, தம்பி உனக்கு ஒரு பாடம் சொல்லிக் கொடுக்க விரும்புறேன். பிரசங்கம் யார் வேணா பண்ணலாம், சாட்சி யார் வேணா சொல்லலாம், டிராக்ஸ் யார் வேணா கொடுக்கலாம்ப்பா. ஆனா ஏன் உனக்கு சுற்றி நடக்க வச்சேன்னு சொன்னா, ஜனங்கள் நம்முடைய பேச்சை கேட்கறத விட நம்முடைய நடக்கையை பார்க்கணும். இன்னைக்கு நம்ம சுத்தி வந்தோம் பாரு, அதை எத்தனை ஜனம் கவனிச்சாங்க தெரியுமா? இதை போல தான் நம்முடைய வாழ்க்கையை கவனிப்பாங்க. நீ பிரசங்கம் மட்டும் பண்ணிட்டு ஊழியத்தை முடிச்சிடலாம்னு நினைக்காத. நம்முடைய வாழ்க்கை சாட்சி இல்லாமல் போனால் நம்முடைய பிரசங்கத்தை ஜனங்கள் கவனிக்கவே மாட்டாங்க, கௌரவிக்க மாட்டாங்க, ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது சத்தியத்தை அறிவது மாத்திரமல்ல, அதோட ஒரு உத்தரவாதம் வருது. அந்த சத்தியத்தின்படி நாம் நடக்க வேண்டும். அந்த சத்தியத்திற்கு நாம் உதாரணமாக மாற வேண்டும். நீங்கள் அதனால தான் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் 17-18 வசனங்களை வாசிக்கும் போது அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், சகோதரரே, நீங்கள் என்னோடே கூட பின்பற்றுகிறவர்களாகி நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டுகிறபடி நடக்கிறவர்களை மாதிரியாக என்ன பண்ணுங்க, நோக்குங்கள். எப்படி நோக்குங்க? நல்ல சத்தமா சொல்லுங்க. பிரசங்கியாரா நோக்குங்கன்னு சொல்லல. நீங்க நிறைய பேரு பிரசங்கம் பண்றதுதான் ஊழியம் நினைச்சிட்டு ஊழியம் வேணும் ஊழியம் வேணும்னு கேட்குறாங்க. பிரசங்கம் பண்றது ஊழியம் இல்லை, வாழ்க்கை தான் ஊழியம். பிரசங்கம் எவ்வளவு வல்லமையா இருக்கலாம், எவ்வளவு ஆழமா இருக்கலாம், எவ்வளவு வெளிப்பாடோட இருக்கலாம். ஆனா பிரசங்கத்தோட வாழ்க்கை சேரவில்லை என்றால், சொந்த வாழ்க்கையில் சாட்சி இல்லாமல் போனால், அந்த பிரசங்கமும் அந்த ஊழியமும் அர்த்தமற்றதாக மாறிவிடும். அதனாலதான் அடுத்த வசனத்துல சொல்றாரு, 18ஆம் வசனத்துல, அநேகர் வேறு விதமாய் நடக்கிறார்கள், அவர்கள் கிறிஸ்துவின் சிலுவைக்கு பகைஞர் என்று உங்களுக்கு அநேகந்தரம் சொன்னேன், இப்பொழுதும் கண்ணீரோடு சொல்றேன். ஆனா இவங்க என்ன செய்தாங்கன்னா பிரசங்கம் பண்ணாங்க, சிலுவையை பற்றி தான் பிரசங்கம் பண்ணாங்க, தேவ ராஜ்யத்தை பற்றி தான் பிரசங்கம் பண்ணாங்க, இயேசுவை குறித்து தான் சாட்சி சொன்னாங்க. ஆனா அவங்க எப்படி நடந்தாங்கன்னா இயேசுவை போல நடக்கல. எப்படி நடந்தாங்க?
சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, எப்படி நடந்தாங்க? வேறு விதமாய். சத்தமா சொல்லுங்க. ஆமா. அப்ப அர்த்தம் என்னன்னா, பிரசங்கம் வேற, இவங்க நடக்க வேற. அவர் சொல்றாரு, இவர்கள் யார் என்றால் கிறிஸ்துவுக்கு பகைஞர்கள், கிறிஸ்துவுக்கு ஊழியர்கள் அல்ல. நம்ம வாழ்க்கையில இயேசுவினுடைய அன்பை ருசிச்சேன், இயேசு அன்பானவர், இயேசு உங்களை நேசிக்கிறார்னு தெரு தெருவா சத்தம் போட்டு பேசலாம். ஆனா அந்த அன்புக்கு நம்முடைய வாழ்க்கை ஒரு அடையாளமாய் இல்லை என்றால், அந்த அன்பிலே நாம் நிலைத்திராவிட்டால் அந்த பிரசங்கம் அர்த்தமற்றதாய் மாறிவிடும். பல ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு பிரபலமான ஒரு பிரசங்கியார், சுவிசேஷகர் ஒருவர் தமிழ்நாட்டில் உலா வந்தார். அவரை பற்றி நான் பேரை சொல்ல விரும்பல. அப்பா கூட ஒரு முறை என்ன செய்தாங்க, காமராஜ நகரில் ஒரு பெரிய கூட்டம், அந்த நடுவில் காமராஜ நகர் நடுவில் ஒரு பெரிய பொதுக்கூட்டம், ஒரு பெரிய ஒரு சுவிசேஷ கூட்டம் அமைத்து அவரை வைத்து 7 நாள் கூட்டம் நடத்தினாங்க. அந்த 7 நாள் என்ன செய்தார்னா, 7 நாள் அவர் பிரசங்கத்தில் தன் சாட்சியை தான் முக்கியமாக சொல்வார். அந்த சாட்சியை கேட்டவங்க உள்ளமெல்லாம் உருகிறோம். அப்படி உருக்கமான ஒரு சாட்சி, எந்த மனுஷனையும் கலங்க பண்ற ஒரு சாட்சி, அப்படி எல்லாரையும் ஊக்குவிக்கிற ஒரு சாட்சி. அந்த சாட்சியை கேட்குறவங்க நிறைய பேர் இயேசுக்கு தன்னை அர்ப்பணிச்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான டெஸ்டிமனியோட 7 நாள் பிரசங்கம் பண்ணார். கூட்டம் நல்ல கூட்டம் வந்தது, நிறைய பேர் வந்து அங்கே ஆண்டவரை கூட ஏற்றுக்கொண்டாங்க. அந்த கூட்டமெல்லாம் முடிந்து ஒரு 3 மாதம் கழித்து ஒரு முறை இந்த பிரசங்கியாருடைய மனைவி வெளியூர்ல இருந்து கிளம்பி வந்து அப்பாவை பார்க்கணும்னு சொல்லி நின்றுட்டு இருக்காங்க. அப்போ அப்பா வந்து ப்ரேயர்ல இருந்தாங்க. அப்போ அப்பாவுக்கு இந்த அம்மாவை பார்த்ததுல அவரை மட்டும் தான் தெரியும். இந்த அம்மாட்ட சொன்னாங்களாம், ஆள் விட்டு, நான் இப்போ ப்ரேயர்ல இருக்கிறேன், எனக்கு டைம் ஆகும், இப்போ பார்க்க முடியாது. அப்போ அவர் அந்த அம்மா சொல்லியிருக்காங்க, எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நான் பாஸ்டரை பார்க்காம போக மாட்டேன். சரி அப்பா, சரி ஊழியக்காருடைய மனைவியாச்சு, சரி இருக்கட்டும்னு சொல்லி ஜெபம்லாம் முடிச்சுட்டு கூப்பிட்டாங்க. என்னம்மா என்ன பார்க்க வந்திருக்கீங்க, பிரதர் எங்கன்னு கேட்டாங்க. பாஸ்டர், நான் அவரை கூட்டு வராமல் இருந்ததுக்கு ஒரு காரணம் இருக்குது, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். அந்த அம்மா அடுத்த 1 மணி நேரம் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி அப்பாட்ட பேசினாங்க. அவர் எத்தனை கெட்ட பழக்கங்கள் இருக்கிறாரு, அவர் எவ்வளவு தன்னை கொடுமைப்படுத்துவார், வீட்டிலே கொஞ்சம் கூட அன்பில்லாத ஒரு மனிதனாக ஒரு மிருகத்தனமாய் நடந்து கொள்வார் என்று அந்த அம்மா 1 மணி நேரம் கண்ணீரோடு அப்பாட்ட வந்து அவர்களுடைய தனிப்பட்ட அனுபவத்தை பகிர்ந்து கொண்டாங்க. அதை கேட்டு அப்பா ரொம்ப அசந்து போய் என்கிட்ட சொன்னாங்க, அவரோட பிரசங்கம் ரொம்ப அருமையா இருக்கு, ஆனா நடக்க எப்படி இல்லை, பிரசங்கத்துக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. இன்றைக்கு அநேக வெளியில நம்ம பிரசங்கத்தை பற்றி ரொம்ப ஆழமா பேசுறோம். ஊழியன்னா பிரசங்கம் நினைக்கிறோம். இல்லை, அது ஒரு பகுதி தான். தனிப்பட்ட வாழ்க்கையும் நம்முடைய குடும்ப வாழ்க்கையும் நாம் செய்கிற பிரசங்கத்திற்கு இணையாக இல்லை என்றால் அந்த பிரசங்கம் அர்த்தமற்றதாய் மாறிவிடும்.